ஐயா வணக்கம். குருமூர்த்தி, தஞ்சாவூரிலிருந்து. நான் ALP அட்சய லக்ன பததி குடும்ப உறுப்பினர் என்பதில் மிக பெருமை கொள்கிறேன். இதை படிக்க வந்ததற்கு முக்கிய காரணமே சாந்தி தேவி மேடம் தான். அவர்களிடத்தில் ஜாதகத்தை கொண்டு கேட்கும்போது ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து இந்த ஜாதகம் நாலு வருட காலங்கள் இப்படித்தான் இருக்கும் என்று பலன் சொன்னார்கள். நாலு வருடம் தானா, நன்றாக பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லும்போது நாலு வருடம் இல்லை, பத்து வருட காலம் இப்படித்தான் இருக்கும் அப்படி என்று ஆணித்தரமாக சொன்னார்கள். இதை கேட்டதும் இதை பார்க்கவா நாங்கள் வந்தோம்ங்கிற ஒரு மனதில் ஒரு விரக்தி தான் ஏற்பட்டது. இப்படி பத்து வருட காலம் இப்படித்தான் இருக்கும் என்று ஆணித்தரமாக சொல்கிறார்களே அப்படின்ட்டு, சரிங்க மேடம், நான் இதை படிக்கலாமா அப்படி என்று கேட்டேன். படிங்க சார், நல்லா வரும் சார், நீங்கள் தாராளமாக படிங்க, படித்தாதான் புரியும், நீங்கள் படிங்கன்னாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த புரிதல் கம்மியாக இருக்கிறதுனால சரின்ட்டு யோசிச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க, அவங்க ஜாதகத்தை பார்க்கக்கூடியவங்க. அவங்ககிட்ட தான் நான் ரெகுலராக ஏதாவது ஒரு இதுனா ஜாதகத்தை கொண்டு போய் காமிப்பேன். அவங்ககிட்ட கொண்டு போய் சொன்ன அந்த மாதிரி ALP லக்ன பததிங்கிற ஒரு ஆய்வு செஞ்சு ரொம்ப துல்லியமாக சொல்கிறாங்க, அதில் என்னங்கிறது எனக்கு புரியல. ரெண்டு பேரில் நீங்கள் ப படிங்கன்ட்டு தனித்தனியாக போய் சொன்னேன், நீங்கள் படிங்க, போய் பாருங்கள், இதுக்கே இது பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோவும் அவங்களுக்கு போட்டு காமிச்சேன். இல்லை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, நாங்கள் ஏற்கனவே படித்த இதுதான் பலன் மாதிரி தான் சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி இவங்ககிட்டலாம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இதை வந்து நாமளே படிப்போம், ஐயா சொன்ன மாதிரி உணர்வதும் உணர்த்துவதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேர்ட்ஸு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதன் பிறகு தான் நான் இதில் வந்து பேசிக் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். பேசிக் கிளாஸில் ஜாயின் பண்ணி ஒரு ஒரு வாரத்தில் நார்மலாக தான் எனக்கு புரிதல் இருக்கும். இருந்தாலும் இதில் வந்து நட்சத்திரம் தான் நமக்கு வேலை செய்யுங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடச்சிது. இருந்தாலும் அதில் இருந்தாலும் அவ்வளவு தெளிவாக எனக்கு புரிதல் இல்லைன்னு தான் நான் சொல்லிக்கணும். இந்த பேசிக் கிளாஸே எனக்கு போதும், இதை கற்றுக்கிட்டதை நான் உணர்ந்ததே பெரிய விஷயம், இதுவே எனக்கு போதுங்கிறங்கிற மனநிலைமையில் இருக்கும்போது தான் கோச்சர் அவர்கள் விடவே இல்லை. சார் நீங்கள் வந்து அட்வான்ஸ் கிளாஸ் படிங்க படிங்க, படித்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா புரிதல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் படிங்க படிங்க அப்படின்ட்டு அவங்க ஊக்குவிச்சதுனால தான் இதை நான் படிக்க வந்தேன்.
இந்த அட்வான்ஸ் கோர்ஸ் சேர்ந்ததுக்கப்புறம் தான் ஒரு பத்து நாளில் பலன் எடுக்க தெரியுதோ தெரியல, அது தெரியல. ஆனால் புரிதலுங்கிறது எனக்கு இது இப்படித்தான் நடக்கும், இந்த காலகட்டத்துக்கு இப்படி தான் நடக்குங்கிறத அப்போ தான் எனக்கு படிக்கும்போது தான் புரிஞ்சுது. சாந்தி தேவ மேடம் சொன்னது பத்து வருட காலம்போது சரியான ஒரு இதுதான் சொல்லியிருக்காங்க. இது நம்ம படித்ததுனால தான் புரியுது, இல்லாட்டி இதை புரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே போல் இதை உருவாக்கிய ஐயா திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு எனது மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நாம் நன்றாக கற்றுக்கொள்கிறோமா என்று நம்மளை கவனித்துக் கொள்ளும் கோச்சர்களுக்கு, என்னுடைய கோச்சர் திரு விஜயலட்சுமி மேடம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவங்க தான். அவங்களுடைய ஊக்குவிச்சதுனால தான் இதை நான் படிக்க வந்தேன். நான் இதில் முக்கியமாக கற்றுக்கொண்டது, இதில் கலந்து கொண்டு பேசும் குடும்ப உறுப்பினர்கள் ஏஎல்பியை பற்றி பேசும்போதோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போதோ அதை உள்வாங்கி அதை எங்களுக்கு மிகவும் புரிதலோடு புரிதல் இருந்தது. உங்கள் சொல்வதை வைத்து நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் நம்ம படித்து கற்றுக்கணுனாக்கா கால் நூற்றாண்டாவது ஆகும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு பிரச்சனைகளை வந்து சொல்லும்போது, இவங்க இப்படி அப்படின்னு சொல்லும்போது நாமெல்லாம் வந்து சாதாரண விஷயம்ங்கிறத ரொம்ப ரொம்ப புரிதல் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுனாக்கா அதுக்கு ஏஎல்பி மட்டும்தான் காரணம். இதில் பேசிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொருவரும் அவ்வளவு விஷயங்களை சொல்லும்போது சார் சொல்லுவாங்க, ஒவ்வொருவரும் பேசும்போது அதை காது கொடுத்து கூர்ந்து கவனிங்கள்ன்ட்டு. நான் பேசிக் கிளாஸும் சரி, அட்வான்ஸ் கிளாஸும் சரி, கிளாஸ் முடியும் வரை ஏதாவது ஒரு விஷயத்தை எங்கேயாவது நமக்கு கிடைக்குங்கிறத நான் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதே போல் எனக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதை நான் உள்வாங்கி கொண்டு பயணித்து கொண்டு தான் இருக்கிறேன். அதே போல் என்னிடத்தில் யாராவது ஜாதகத்தை பலன் சொல்லுங்கள் என்று கேட்கும்போது, நீங்கள் ஜாதகத்தெல்லாம் பார்க்காதீங்க, படிங்க. படித்தால் மட்டுமே நீங்கள் உணர முடியும்.
அப்படின்னு சொல்லி படிக்க வைக்கிறதுக்கு மட்டுமே நான் முயற்சி செய்கிறேன் தவிர பலன் பார்ப்பதற்கு நான் முயற்சி எடுப்பதில்லை. என்னுடைய எங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த ஜாதகத்தை பலன் எடுப்பதோடு மற்றவர்களுக்கு நீங்கள் படிக்க வேண்டும், படித்தால் மட்டுமே நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்திற்கும் அது மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி படிக்க சொல்லி வற்புறுத்துகிறேன். அதைத்தான் செய்து கொண்டேவும் இருக்கிறேன். இதில் நான் அட்வான்ஸ் கிளாஸ் படித்தவர்களும் எனக்கு